ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு, சபரிமுனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஏழு. ததேதி ச வனம் கத்வா மிருகான் ஹத்வா கிரியார்ஹணான் ஸ்ராந்தோ புபுக்ஷிதோ வீர சசம் ச ஆதத் அபஸ்மிருதிம். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு இக்ஷ்வாகுவின் மகனான விகுக்ஷி காட்டிற்கு சென்று படையலுக்கு தகுந்த பல மிருகங்களை கொன்றார். ஆனால் பசியால் களைப்படைந்த அவர் மறந்து போய் தான் கொன்ற ஒரு முயலை உண்டுவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்பட் கொஞ்சம் பார்த்துருக்கோம் போன ஆடியோவில், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சிரார்த்த எனப்படும் சடங்கில் முன்னோர்களுக்கு படையல் செய்வதும் ஒரு வகையான யாகமாகும். இந்த யாகத்தில் வனத்தில் வேட்டையாடி பெறப்பட்ட மாமிசத்தை படைக்கலாம். ஆனாலும் இந்த கலியுகத்தில் இத்தகைய பலிக்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. நாம் இங்கே காண்பது இதற்கு முந்தைய யுகங்களில். இந்த கலியுகத்தில் இத்தகைய பலிக்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரம்ம வைவஸ்வத புராணத்திலிருந்து இதற்கு மேற்கோள் காட்டுகிறார். அஸ்வமேதம் கவாலம்பம் சந்நியாசம் ஃபல பைத்ருகம் தேவரேன சுதோத்பத்திம் கலௌ பஞ்ச விவர்ஜயேத். இந்த கலியுகத்தில் ஐந்து செயல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாகத்தில் குதிரைகளை பலியி பலியிடுதல், யாகத்தில் பசுவை பலியிடுதல், சந்நியாச வாழ்வை ஏற்றுக்கொள்ளுதல், முன்னோர்களுக்கு மாமிச பிண்டம் படைத்தல் மற்றும் சகோதரனின் மனைவியின் மூலமாக ஒருவன் குழந்தைகளை பெற்றெடுத்தல். இப்படி ஐந்து செயல்களுக்கு இந்த கலியுகத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல பைத்திருக்கம் என்னும் சொல் முன்னோர்களுக்கு மாமிச பலி கொடுப்பதை குறிப்பிடுகிறது. முந்தகை முந்தைய யுகங்களில் இத்தகைய பலி அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இந்த கலியுகத்தில் இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கலியுகத்தில் மிருகங்களை வேட்டையாடுவதில் அனைவரும் கைதேர்ந்தவர்களாக உள்ளனர். ஆனால் பெரும்பாலான மக்கள் சத்திரியர் அல்லாத சூத்திரர்களாக மட்டுமே உள்ளனர். வேத கட்டளைகளின்படி சத்திரியர்கள் மட்டுமே வேட்டையாட அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் காளியை போன்ற தேவதைகளுக்கு பலியிடப்பட்ட ஆடுகளையோ பிற அற்ப மிருகங்களையோ உண்ண சூத்திரர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மொத்தத்தில் மாமிசம் உண்பது முற்றிலும் தடுக்கப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் பலவகையான சூழ்நிலைகளுக்கும் உத்தரவுகளுக்கும் ஏற்ப மாமிசம் உண்ண அனுமதிக்கப்படுகின்றனர்.
ஆனால் மாட்டிறைச்சி உண்பதை பொறுத்தவரை அது எல்லோருக்கும் கண்டிப்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பசு பராமரிப்பை பற்றி பேசுகிறார். மாமிசம் உண்பவர்கள் அவர்களுடைய வெவ்வேறு நிலைகளுக்கும் சாஸ்திர விதிகளுக்கும் ஏற்ப மாமிசத்தை உண்ண அனுமதிக்கப்பட்ட போதிலும் மாட்டிறைச்சியை உண்ண ஒருபோதும் அவர்களுக்கு அனுமதி இல்லை. பசுக்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.